Pallavaram அடுத்த திருநீர்மலையில் போட்டி போட்டுக் கொண்டு சென்ற இரண்டு காரில் ஒரு கார் மோதிய விபத்தில் வீட்டின் வாசலில் நின்ற பெண் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பல்லாவரம் திருநீர்மலை பகுதியைச் சேர்ந்தவர் ஹரிகிருஷ்ணன் பெட்டிக்கடை நடத்தி வருகிறார். இவருடைய மனைவி நாற்பத்தி மூன்று வயதான அகிலா இன்று காலை வழக்கம் போல் கடையை திறப்பதற்காக கணவன் புறப்பட்டு சென்ற நிலையில் பின்னால் மனைவி புறப்பட்டு வாசலுக்கு வந்துள்ளார். அப்போது அதிவேகமாக போட்டியில் வந்த இரண்டு காரில் ஒரு கார் அருகிலிருந்த வீட்டின் சுற்றுச்சுவரில் மோதியது. இதில் அகிலா மீது மோதியதில் அகிலா அருகிலிருந்த முட்புதருக்குள் தூக்கி வீசப்பட்டார். அவரை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து விபத்து ஏற்படுத்திய கார் பள்ளத்தில் சிக்கியதால் அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து கார் ஓட்டுநரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். பின்பு கார் ஓட்டுநரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் திருநீர்மலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான அஜ்மல் என்பதும் பொத்தேரியில் உள்ள தனியார் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வந்ததும் மற்றொரு கார் யாருடையது என தொடர் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.